கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வேதவசனம் எபிரெயர் 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்துக் கொள்கிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லியிருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல அவர் சொல்லும்போது, தேவன் யார், கர்த்தர் யார் இடத்துல அன்பு கூறுகிறாரோ அவரை சிட்சித்து அவங்கள அவர் தண்டித்து அவங்க சேர்த்துக் கொள்கிறார். அதாவது அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சித்து தாம் சேர்த்துக் கொள்கிற எந்த மகனையும் தண்டிக்கிறார். அவரிடத்துல சேர்த்துக்கொள்ள தான் தண்டிக்கிறார். அவர் யாரை உங்களை பிரியமா இருக்கிறாரு, உங்களை சேர்த்துக் கொள்கிறாரு, அவங்க தண்டிக்கிறார். எப்போ ஒரு பாவம் செய்யும் போது ஒரு தண்டனை கொடுக்கிறார். ஒரு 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 பெற்றோர்கள் ஒரு பிள்ளைக்கு தப்பு செய்யும் போது தண்டிக்காங்க. அந்த தண்டனை எதுக்கு? அந்த பிள்ளையை அழிக்கணும்னு இல்லை, அந்த பிள்ளையை சரிப்படுத்தணும் அப்படிங்கிறது தான். கர்த்தரும் நம்ம செய்யக்கூடிய மீறல் வரும்போது ஒரு தண்டனை கொடுக்கிறார். சின்ன ஒரு சிக்ஷை வருது, உடனே நம்ம வந்து என்ன பண்ணுவோம்? ஒரு சிக்ஷை வரும்போது உடனே ஆண்டவரே சரண்டர் ஆயிடுவோம். இது எதனால இந்த பிரச்சனைப்பா, நான் பாவம் செய்யும் பாவத்தினால பாவம் மன்னிப்பு கேட்க டியூன் ஆயிரும். டியூனாக கர்த்தருக்கு பிரியமாக அது வாழ்ந்துரும். ஸோ நம்ம ஏதோ ஒரு பாவங்கள்லேயே போயிட்டு இருக்கோம், ஆனால் எந்த சிக்ஷையுமே இல்லை, அப்படியே காலங்கள் போயிட்டு இருக்குன்னா நம்ம எங்கேயோ நம்ம கர்த்தரை விட்டு தள்ளி போயிட்டோம்னு அர்த்தம். நம்ம வந்து பிரசன்ஸ் ஆஃப் காடை தள்ளி போயிட்டோம். நம்ம வந்து அவருடைய ஜோனு கூட இல்லைன்னு தான் அர்த்தம். ஏன்னா நீ அவரு கூட சேர்த்துக் கொள்வார், அவரு கூட நீங்க அவரு உங்களுக்கு அந்த நேசிக்கிறார், அவருக்குள்ள நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு சிக்ஷை கொடுப்பார். ஏன்னா நீ பாவத்தோட வாழ கர்த்தர் கூட கர்த்தர் புரியும் கிடையாது. நீ பாவத்தோடயே நீங்க செய்ய பாவத்தோடயே என் கூட செய், என் கூட இருன்னு கர்த்தர் சொல்லவே மாட்டார். ஸோ பாவம்னு சொல்லும்போது ஒண்ணுல அந்த பாவத்தை விட்டுட்டு நீ வரணும், இல்லை உன்னை அனுப்பணும். ரெண்டே இது ஆப்ஷன் தான். அப்போ கர்த்தர் என்ன சொல்லுவாரு? கர்த்தர் யார் நேசிக்கிறாரோ, யார் அவங்க கூட இருக்காரோ அவங்கள கர்த்தர் ஒரு வார்னிங் கொடுக்குறாரு, ஒரு தண்டனை கொடுக்குறாரு. இது ஒருத்தருக்கு ஒரு விதமா இருக்கலாம். உடனே அவங்க மன்னிப்பு கேட்குறாங்க, கர்த்தர்கள் வராங்க. நம்மளும் இந்த வேலையில ஏதாவது பாவங்கள் ஏதாவது செஞ்சு பண்ணா எல்லாம் மன்னிப்பு கேட்டு கர்த்தரை நெருங்கிடுவோம், அவர்கிட்ட அன்பு கூறுவோம். அப்போ அவரும் நம்மளை அன்பு கூறுவார். அடுத்து நம்ம வாழ்க நாட்கள் முழுவதும் ஏதாவது பாவங்கள் செய்யும்போது, ஏதாவது கர்த்தர் உணர்த்தும் போது, ஏதோ ஒரு வழியில உணர்த்தும் போது உடனே மன்னிப்பு கேட்போம், அதை சரி பண்ணுவோம். 10 பாவம் 5 ஆகும், 3 2 1 ஆகும், ஒரு பூர்ண பசுத்துக்கு எதுவாக நம்ம வாழ்வோம். இந்த பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம், கர்த்தருக்கு சாட்சியா வாழ்வோம். பரலோகத்துக்கும் தேவன் ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த நாம் பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.